பணி நின்று காவல்துறை புகார் கொடுத்துருக்கோம். ஐயா வந்து முறையாக அதை பார்த்து அந்த இடத்த வந்து எங்க அது எங்க பாதை எங்களுக்கே வேணும்.
ஐயா, அந்த சைடு வந்து ஸ்கூல் இருக்கு, லைப்ரரி இருக்கு, ஜிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்கு ஐயா.
எங்க ஜனங்கள்லாம்
பெரிய பெரிய வயசானவங்க எல்லாருமே ஆண்டாண்டு காலமா,
எமர்ஜென்சி போனோம்னா அந்த பக்கம் தான் வழியே, வேற வழியே கிடையாது. இல்லைன்னா சுத்தி வரணும்.
நல்லா பேசுறேன்.
அதாவது ஆண்டாண்டு காலமா வந்து அந்த வழி ஒன்பது அடிக்கான பட்டா அது வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒன்பது அடி, அதாவது இந்த
கூகுள் மேப்ல இருக்கு வழி.
லே அவுட்டா இது
லே விடல சார், கிராமத்தான் கோயில்
சார் லே அவுட் இல்ல சார், அதாவது ஆண்டாண்டு
கிராமம்
இல்லை சார்.
காலமா சார்.
கூகுள் மேப்லயும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அது எங்க எங்க தெரு ஃபுல்லாக வழி தான் சார். இந்த வழி தான் அங்கேருந்து இந்த கேட்டை போடுறாங்க, இங்க ஒரு க்ளோஸ் பண்றது பண்றாங்க.
இது வரைக்கும் க்ளோஸ் பண்றாங்க.
கோயில் இங்கே தான் சார் இருக்குது, லைப்ரரிக்கு முன்னால. ஆல்ரெடி வந்து ஆல்ரெடி குட்டை போகிற இடத்த மாட்டிக்கு ஒரு மண்டபம் கட்டினாங்க.
நாங்க வசிக்கிறது ஃபுல்லா இங்க வசிக்கிறோம்.
அதை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம், பப்ளிக்லாம் சரி நிறுத்திட்டோம். இப்போ அந்த இடத்தையும் இது பண்ணின்னு இந்த கோவிலையும் இது பண்ணலாம், அதுக்கு போய் தனியாக வந்து எங்களுக்கு பட்டா கொடுக்கணும்னு சொல்லி அது போய் தனி பக்கம் போய் கேட்குறாங்க.
எல்லாம் எல்லாம் இங்க பாருங்க. என்ன?
அகற்று அகற்று, ஆக்கிரமிப்பை அகற்று, தடுக்காதே தடுக்காதே, எங்கள் எங்கள் பாதையை தடுக்காதே, அரசு நிலத்தை ஆக்கிரமித்து கொள்ளையடிக்கும் கும்பலே வெளியேறு வெளியேறு, கோயில் பெயரை சொல்லி. மீஞ்சூர் பேரூராட்சிக்குட்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி தெரு முன்பு உள்ள கிராமநத்தம் சர்வே இடத்தில் எங்கள் முன்னோர்கள் வரசித்தி விநாயகர் ஆலயம் கட்டினார்கள். அதற்கு பிறகு இன்னொரு குழு வந்து ஒரு சிறிய மண்டபம் கட்டினார்கள். அதற்கு பிறகு எங்கள் பகுதியில் சேர்ந்தவர்களாம் நாங்களும் ஒரு பெரிய மண்டபம் கட்டி ஒரு முப்பத்தாறு சிலைகளை அமைத்தோம். அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுகின்ற வேளையில் ஒரு சிலர் வந்து கோயிலில் மழை பொழிகிறது என்று சொல்லிவிட்டு கோயிலை உயரம் தூக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதுக்கு நாங்கள் சமைத்து கோயிலை உயரம் தூக்கி சீர்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் இன்னொரு குழு அதில் வந்து கோயிலை புதுப்பித்து கட்ட வேண்டும், கருங்கற்களாக கட்ட வேண்டும் என்று சொன்னார்கள். அதையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு கட்டினோம். இப்படி திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு சிலர் நாங்கள் ஆண்டு அறுபது ஆண்டு காலமாக எங்கள் பாதையில் மருத்துவமனைக்கும் பள்ளிக்கும் சென்று கொண்டிருக்கிற பாதையை வந்து நாங்கள் தடுத்து கேட்டு போடுறோம், ஆறு மணிக்கு திறப்போம், நைட்டு பத்து மணிக்கு மூடுருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மையாக அரசாங்கத்து எங்கள் கவர்மெண்ட்டு பாதை. இன்றைக்கி மழைநீர் ஆயிரம் குடும்பங்களுக்கு அந்த வழியாக தான் வெளியேறுது. லால் பகதூர் சாஸ்திரிலேருந்து பக்தவச்சலம் தெரு வழியாக வந்து தான் போவோம். அந்த தெரு வழியாக வந்து வெளியே போகிற இடத்துல கல்வெட்டை ஒரு கவுன்சிலர் இன்றைக்கி அடைச்சிருக்காரு. அவருக்கு அடைச்சிட்டு அந்த இடத்துல ஒரு நாலு கடை கட்டியிருக்காரு. அவருக்கு பாதிப்பு வருன்றதுக்காக அவரும் அவங்க கூட சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ஆகவே பொதுமக்கள் நாங்கள் எங்கள் பாதையை நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி நாங்கள் எல்லோரும் போராடுகிறோம். இன்றைக்கி கோட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துக்கிறோம். உரிய நடவடிக்கை எடுப்பாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் காத்துக்கிறோம். பொதுமக்கள்லாம் இது நல் நல்லது நடக்கணும்னு நாங்கள்லாம் நம்புகிறோம். நம்பிக்கை இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. எங்களுக்கு நியாயம் கிடைக்கும்.
அந்த வழினால இத்தனை பேர் வ- வயசானவங்க ரொம்ப கோயில் நடக்க கோயிலை வந்து கட்டித்தரேன் புதுப்பிக்கிறேன்ற பேர்ல கட்டி அஹ், இடிச்சிட்டாங்க சார்.
அப்படியே அப்படியே வாங்க.
இடிச்சிட்டு அந்த ஒன்பது அடி வழி வந்து எங்களுக்கு இருக்குது. அந்த எப்படி ஆண்டாண்டு காலமா இருக்குது, அறுபது ஆண்டு காலமா இருக்கு அந்த வழி. அந்த கூகுள் மேப்லேயே இருக்கு, போட்டு பார்த்தா கூட சொல்லுவாங்க அந்த வரசித்தி வ- விநாயகருக்கான அந்த வழி இருக்கு. அந்த ஆ, ஒன்பது அடி வழியை வந்து என்ன பண்ணிட்டாங்க, கோயில் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது இடிச்சிட்டாங்க சார். இடிச்சிட்டு அந்த மண்ணை வந்து அந்த வழியில அடைச்சிட்டாங்க. நாங்களும் சரி கோயில் கட்டுறாங்க சும்மா இப்போ நடந்து போகலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இதனால ரெண்டு உயிர் போயிடுச்சு. ஏன்னா சுற்றி தான் வரணும் நாங்கள். ஜிஹெச் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, பல ஸ்கூல் பசங்க அங்கே விழுறாங்க. சும்மா தூறல் போட்டது தண்ணி வந்து நிற்குது. இதனால் நாங்கள் ரொம்ப பாதிப்படைகிறோம். இப்போ இத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா அவங்கவுங்க ஒவ்வொருத்தவங்க வேலைக்கு போகிறவங்க தான். எங்களுக்கு அந்த வழி வேணும். எங்களோட வழி எங்களுக்கு கொடுத்தா மட்டும் போதும் சார், வேற எதுக்காக இல்லை. அவங்க என்ன வேணால் பண்ணிக்கிட்டோம். ஆனால் அவங்களோ அவங்களோட தரப்பு என்னன்னா அங்கே ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க, பல விதமான தப்பு பண் அப்போ இவ்வளோ செலவு பண்ணுறாங்கல்ல, ஒரு கேமரா வைக்கட்டும் சார்.
மழைநீர் கால்வாம்மா,
அதுக்கு நாங்கள் கூட காசு தரோம். எவ்வளோ எவ்வளோ ஆகிட போகுது ரெண்டு கேமராக்கு? ஒவ்வொரு கேமரா வைக்கட்டும். அதுக்கு தப்பை வந்து அவங்க நடவடிக்கை எடுக்கட்டும். போலீஸ்கிட்ட சொல்லிட்டோம், எல்லாம் சரி. எங்களுக்கு எங்களோட வழி வேணும். ஒம்பது அடி வழி எங்களுக்கு வேணும் சார். இவ்வளோ அவ்வளோதான் சார்.
கால்வா மழைநீர் கால்வாம்மா,
ஏன்னா வயசானவங்க தான் சார் இருக்காங்க.
மழைநீர் போகிறது கால்வா கால்வா
மழை அது மூலியமா மழை தண்ணி போகுது. ந- நிறைய அதாவது லைப்ரரி இருக்குது சார். குழந்தைங்களை எப்படி சார் நாங்கள் கூட்டு போக முடியும்? சுற்றி போக முடியுமா? வயசானவங்க ஏதோ ஒன்று ஆகுது, ஒரு அஹ், இப்ப விழுந்துட்டாங்க, நான் எப்படி கூட்டு போக முடியும்? அதனால எங்களுக்கு அந்த வழி எங்களுக்கு தேவை. ஜிஹெச் இருக்குது, ஸ்கூல்ஸ் இருக்குது, எங்களுக்கு தேவை சார். ஒன்பது அடி வழி எங்களுக்கு வேணும், அவ்வளோதான்.
கணக்குலேயும் அதான் எங்கள் இடம் தான், எங்கள் வழி தான் பஞ்சாயத்துலேயும்.
நாங்களும் அஹ், ரொம்ப வருஷமாக தான் அங்கேயே இருக்கிறோம். நாங்கள் இன்னொன்று சொல்ல போனால் நாங்கள் பில்லு வண்டி வச்சோம் சார், ஈச்சரு அந்த வழியாக போவோம் சார். ஆனால் இப்போ ஒரு ப பைக் போக முடியல, ஒரு ஆள் போக முடியல. அப்போ அந்த வழி என்ன ஆச்சு?
அது கூட கூட வேணாம் மடிக்கிறாங்க.
எங்களுக்கு எங்களோட வழி வேணும், அவ்வளோதான் சார்.
அது கூட வேணாம் மடிக்கிறாங்க. சேர் வச்சு.